சூசா நகரம் ஒரு காலத்தில் உயிர் சலசலப்பாலும் நிறங்களாலும் ஒலித்தது. இப்போது குழப்பமும் துயரமும் நிறைந்த மேகத்தின் கீழிருந்தது. விரிந்த பாரசீக அரசாண்டு முழுவதும் ராஜா ஆகாஸ்வேரஸால் ஒரு பயங்கரமான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அது ஒவ்வொரு யூதக் குடும்பத்தையும் உலுக்கியது. அந்த உத்தரவு ஒரே நாளில் எல்லா யூதர்களையும் இளம், முதிய, ஆண், பெண் என்பதில்லாமல் அழிக்கும்படி கூறியது. அந்தச் செய்தி காட்டுத்தீ போல பரவியது. அது எங்கு சென்றாலும் அச்சத்தை எழுப்பியது. ஒவ்வொரு ஊரிலும் மாகாணங்களிலும் மக்கள் மனங்களில் விரக்தி தங்கிவிட்டது. ஒரு காலத்தில் சிரிப்பால் நிரம்பிய தெருக்கள் இப்போது துயரத்தால் ஒலித்தன. தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை நெருக்கமாக கட்டி அணைத்தனர். கவலையால் கண்கள் பெரிதாகின. தந்தைகள் வானத்தை நோக்கி இரக்கம் மற்றும் விடுதலைக்காக விண்ணப்பித்தனர். குழந்தைகள் முழுமையாக புரிந்து கொள்ளாவிட்டாலும் அந்த மன அழுத்தத்தை உணர்ந்தனர். அச்சம் ஒவ்வொரு இதயத்திலும் குடியேறிவிட்டது. அங்கே அரண்மனை வாசலருகே சாக்கும் சாம்பலுடனும் உட்கார்ந்திருந்தார் மோர்தெகாய். மோர்தெகாய் எப்போதும் ஒரு வலிமைமிக்க தூண் போல அமைதியான கண்ணியத்தோடு வாழ்ந்தவர். ஆனால் இப்போது அந்த வலிமை மனமுடைவாக மாறியது. அவர் தன் ஆடைகளை கிழித்தார். துயரத்தின் அடையாளமான பருத்த ஆடையை அணிந்தார். சாம்பலால் மூடப்பட்டு தெருக்களில் கூக்குரலிட்டார். அவரது குரல் துயரமும் நம்பிக்கை இழப்பும் நிறைந்ததாக இருந்தது. ராஜாவின் உத்தரவு வாசிக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் இதே காட்சிகள் நடந்தன. யூத மக்கள் அழுதனர், நோன்பிருந்து துயரப்பட்டனர். உணவு எதுவும் அவர்கள் வாயில் தொடவில்லை. அவர்கள் தரையில் சாக்குப் போர்வை போர்த்திக் கொண்டு படுத்திருந்தனர், தங்கள் விதியை அழுது கொண்டே. ஆனந்தம் மறைந்தது. அதனிடத்தில் ஆழ்ந்த துயரம் வந்தது. அரண்மனையின் உள்ளே ராணி எஸ்தர் மோர்தெகாயின் துயரத்தைப் பற்றிய செய்தியைப் பெற்றார். கவலையுற்ற அவர் உடனே அவருக்கு ஆடைகளை அனுப்பினார். அவர் சாக்கைக் கழற்றுவார் என்று நம்பினார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். தன் மக்கள் அழிவை எதிர்கொள்ளும் போது அவர் சுகமாக உடை அணிய முடியவில்லை. குழப்பமும் ஆழ்ந்த அக்கறையுடனும் எஸ்தர் தன்னுடைய நம்பகமான ஊழியர்களில் ஒருவரான ஹாதாக் என்ற உன் செய்யப்பட்டவரை அனுப்பி என்ன நடந்தது என்பதை அறியச் சொன்னார். மோர்தெகாய் ஹாதாக்கிற்கு எல்லாவற்றையும் விளக்கினார். ஹாமானின் தீய திட்டத்தின் முழு பரிமாணத்தையும் அவர் வெளிப்படுத்தினார். அந்த உத்தரவைப் பெற அவர் ராஜாவுக்கு அளித்த லஞ்சமும் அந்த அரசாணையின் பிரதியும். அதை எஸ்தரிடம் அனுப்பி அதை வாசித்து சூழ்நிலையின் தீவிரத்தை உணருமாறு வலியுறுத்தினார். பிறகு மோர்தெகாயின் வேண்டுகோள் வந்தது. ராஜாவிடம் போ என்று அவர் ஹாதாக்கின் மூலம் கூறினார். உன் மக்களுக்காக இடையறுப்பு செய்யவும் அவரை இரக்கம் கோரவும்.
எஸ்தர் அச்சத்தால் உலுக்கியாள். அவள் நாட்டின் சட்டங்களை புரிந்து கொண்டிருந்தாள். யாரும், ராணியும் கூட அழைக்கப்படாமல் ராஜாவை அணுக முடியாது. அப்படிச் செய்தால் நிச்சயமான மரணம்தான். ராஜா தங்கச் செங்கோலை நீட்டாவிட்டால். அவள் மோர்தெகாய்க்கு தன் பதிலை அனுப்பினாள். அனைவரும் சட்டத்தை அறிவார்கள். யாராவது ராஜாவின் உள்ளரங்குக்குள் அழைக்கப்படாமல் சென்றால் அவர் மரித்தே ஆக வேண்டும். ஒரே விதிவிலக்கு, ராஜா தங்கச் செங்கோலை நீட்டினால்தான். எனக்கு 30 நாட்களாக அழைப்பு வரவில்லை. அவளுடைய செய்தி நேர்மையானதாயிருந்தாலும் அது அவளுடைய ஆழ்ந்த குழப்பத்தை வெளிப்படுத்தியது. அவள் அச்சத்துக்கும் நம்பிக்கைக்கும் இடையில், சுகத்துக்கும் அழைப்புக்கும் இடையில் சிக்கிக் கொண்டிருந்தாள். தனியே தன் அறையில் இருந்தபோது எஸ்தரின் எண்ணங்கள் புயல் போல் சுழன்றன. அவள் ஆபத்தை நினைத்தாள், சட்டத்தை நினைத்தாள், ராஜாவின் கணிக்க முடியாத மனநிலையை நினைத்தாள். அவர் அவளை பார்க்க விரும்பவில்லை என்றால், அவர் கோபமடைந்தால், ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவள் உயிரிழந்தால்? அவள் மோர்தெகாயையும் நினைத்தாள். தந்தை போல அவளை வளர்த்தவர், அன்பு செய்தவர், வழி நடத்தியவர். அவள் துயரத்தால் நிரம்பிய தெருக்களில் இருக்கும் மக்களை நினைத்தாள். பயந்து கொண்டிருக்கும் பிள்ளைகளையும் நடுங்கும் பெற்றோரின் பிரார்த்தனைகளையும் நினைத்தாள். மேலும் அவளுடைய ரகசியம், அரண்மனையில் யாருக்கும் அவள் யூதர் என்பதைத் தெரியாது. அவள் மறைந்து கொள்ள முடியும், மௌனமாக இருக்க முடியும், தன் பதவியை வைத்துக்கொண்டு பாதுகாப்பாக இருக்க முடியும். ஆனால் அவளுடைய இதயத்தில் ஒரு கேள்வி எழுந்தது. என் மக்கள் அழியும்போது நான் உண்மையிலேயே பாதுகாப்பாக வாழ முடியுமா? ஹாதாக் எஸ்தரின் பதிலை மோர்தெகாயிடம் கொண்டு சென்றார். ஆனால் மோர்தெகாய் தளரவில்லை. அவர் தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கும் வார்த்தைகளால் பதிலளித்தார். நீ ராஜாவின் வீட்டில் இருப்பதால் யூதர்களில் நீயே ஒருவராக தப்பிப்பாய் என்று எண்ணாதே. இந்த நேரத்தில் நீ அமைதியாக இருந்தால் யூதர்களுக்கு வேறெங்கிருந்தோ விடுதலை வரும். ஆனால் நீயும் உன் குடும்பமும் அழிந்து போவாய். ஒருவேளை நீ இந்த ராஜ்ய பதவியைப் பெற்றது இப்போன்ற காலத்திற்காகத்தான் இல்லையா? அவை ஊக்க வார்த்தைகளாக மட்டும் இல்லை, அவை ஒரு சவால். அச்சத்தைத் தாண்டி எழும்பும் அழைப்பு. கடவுள் அடிக்கடி மனிதரை ஒரு தெய்வீக நோக்கத்திற்காக தனிப்பட்ட இடங்களில் வைப்பார் என்பதை நினைவூட்டல். எஸ்தர் அவரது செய்தியை மெதுவாக வாசித்தாள். ஒவ்வொரு வாக்கியமும் அவள் இதயத்தை அழுத்தியது. இத்தகைய நேரத்திற்காகத்தான்.